வெள்ளி.
ஓ, சனிக்கிழமை அன்னைக்கு.
ஓம்.
சனிக்கிழமை.
ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तवै वेदैः साङ्गपदरत्नोपनिषदैः गायन्ति यं सामगाः. ध्यानावस्थिततत्तदेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः. देवाय तस्मै नमः. தேவாய தஸ்மை நமः. ஓம் ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய 8வது அத்தியாயமான அக்ஷர பிரம்மயோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிட்டத்தட்ட நம்ம இன்று இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்ய இருக்கின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனுடைய கேள்விக்கு பதில் கூறுகின்றார். மரணத்துக்கு பின் அவனுடைய நிலை என்ன, மரணத்தில் உங்களை நினைக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. பகவானுடைய பதில் என்ன? சுருக்கமாக, என்னை நினைப்பவர்கள் என்னை அடைகிறார்கள் என்று பகவானுடைய பதிலாக இருந்தது. என்னை நினைப்பவர்கள்னா என்னை எப்படி நினைப்பவர்கள்னு மனிதர்கள் மூன்று விதம் மனிதர்கள் இருக்கிறார்கள். நான்காவது மனிதர்கள் இருக்கிறார்கள். மூன்று விதத்தில் முதல் விதமானவர்கள் என்னை நிர்குண உபாசனைகளை செய்து வேதாந்த சிரவண மனன நித்தியாத்தனை செய்து ஆத்ம ஞானத்தை பெற்றவர்கள் என்னை அடைகிறார்கள். என்னை அடைகிறார்கள் என்றால் மோட்சத்தை அடைகிறார்கள். அவர்களுக்கு மறுபிறவி என்பது இல்லை. அதே அந்த இடத்துல சாரம். இரண்டாவது மனிதர்கள் ஆத்ம ஞானம் இல்லாமல் கர்ம யோகத்தின் மூலமாக மனத்தில் ஓரளவு தூய்மையை அடைந்து மனதினால் உபாசனை செய்தவர்கள் அல்லது மனதினால் தியானம் செய்தவர்கள், அவர்களுடைய நிலை என்ன என்பது இரண்டாவது விதமான மனிதர்கள். இந்த அவர்களுடைய நிலை, அவர்கள் செல்கின்ற பாதை இந்த 24வது ஸ்லோகத்தில் சொல்லப்படுகின்றது. அக்னி ஜோதிகி அகக சுக்லக ஜன்மசா உத்தராயணம் தத்ர பிரயாத கச்சந்தி பிரம்ம பிரம்மவிதக ஜனாக அப்படின்னு சொன்னார் 24வது ஸ்லோகத்தில். யார்? இந்த இரண்டாவது விதம். அப்போ முதல் வித ஞானிக்கு என்ன கதி? அகதிஹி சொல்கிறார். கதி என்பது இல்லை, அவன் மோட்சத்தை அடைகின்றான். யாரு? ஆத்ம ஞானத்தை அடைந்தவன் மோட்சத்தை அடைகிறான். அவன் போகின்ற பாதை என்ன என்றால், அக்னி தேவதா ஒளி பொருந்திய பாதையின் வழியாக சுக்ல மார்க்கத்தில் சுக்லபட்சத்தில் ஜென்மசா, ஜென்மசான இந்த இடத்துல 6 மாதம் உத்தராயணம், 6 மாதத்தில் உத்தராயணே, 6 மாதத்தில் உத்தராயணத்தில் அவன் போகின்றான். உத்தராயணத்தில் அவன் இறக்கின்றான், மரணமடை. உத்தராயண பாதைன்னு சொல்கிறார். உத்தராயணங்கிறது என்ன? ஜனவரி 14லிருந்து ஜூலை 14, 15 வரை உத்தரா. இதன் வழியாக அவன் போகின்ற மார்க்கத்தை சொல்கிறான். இதன் வழியாக அவன் பிரம்மலோகத்தில் அவன் போகின்றான் சொல்கிறார். யார்? பிரம்மனை உபாசிப்பவர். தத்ர பிரயாதா கச்சந்தின்னு சொல்கிறார். யார்? இரண்டாவது மனிதர்கள். அது அக்னிங்கிற தேவதை வழியாக ஒளிபொருந்தி அக்னி தேவதையானது அவனை பிரம்மலோகத்திற்கு கூட்டு செல்லும். அது சுக்லபட்சம் நம்ம சொல்லுவோம், கிருஷ்ணபட்சம் கிருஷ்ணபட்சம்பம். அது இரண்டாவது மனிதர்கள். மூன்றாவது மனிதர்கள் அவர்களுடைய பாதை என்ன என்றால், இந்த இடத்துல கருமிகள் பலனை எதிர்பார்த்து செய்தவர்கள், காமியமாக செய்தவர்கள். அதாவது நான் இறந்தால் சொர்க்கலோகம் போனோம், எனக்கு நல்ல கதியானது கிடைக்கும் அப்படிங்கிறவருடைய பாதையானது திரும்பி வருகின்ற பாதை. கருமிகளும் கர்ம யோகிகளும் திரும்பி வருகின்ற பாதையானது இதில் கூறப்படுகின்றது. கர்மிகளும் கர்ம யோகிகளும் செய்கின்ற பாதை. யார் உபாசனை அதிகமாக மனதில் அதிகமாக ஈடுபட்டு இருக்கிறார்களோ அவர்கள் உயர்ந்த பதவி.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் வந்து ஏசியில் உட்காந்துருப்பார். லேபர் தொழிலாளி வந்து ரொம்ப இரவும் பகலும் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் சரீரத்தில் உழைப்பில் வேலை வைப்பான். ஆனால் மேனேஜர் தான் அதிகமாக சம்பளம் வாங்குவார். ஏன்னா அது வந்து பொறுப்பு, மனதில் நாள் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு. மனதில் அவங்க மேனேஜ் பண்ணணும். உலகளவில் இருக்காலும் மனதில் அவங்கள் முன்னேறியவர்கள். அது மாதிரி இந்த இடத்துல மனது லெவலில் மனம் ஒருமுகப்பாட்டுடன் மன அமைதியுடன் யார் இதை செய்கிறார்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி. இறைவனை நிஷ்காமமாக உபாசனை செய்தவர்கள். இந்த இரண்டாவது மதமானவர்கள். மூன்றாவது தான் கருமி கரும யோகிக்கும் ஒரே கதிதான். கருமி தன்னுடைய கடமைகளை ஆசைப்பட்டு இறைவனுக்கு அர்ப்பணமாக இறைவனை நினைத்து இறைவனை வழிபட்டு தனக்கு வேண்டிய ஆயுள் ஆரோக்கியத்தையும் கேட்பவன், ஆசைக்குரிய பொருள்களை பணம் பதவி முதலியவற்றை கேட்பவன், இறை வழிபாடு செய்தவனும் கரும யோகியும் அடையக்கூடிய பாதை திரும்பி வருகின்ற பாதை. சொர்க்கலோகம் போவாங்க வருவாங்க. அதே அதில் சொல்கிறார் 25வது சொல்ல, தூமே ராத்திரி ததா கிருஷ்ணகதி ஜென்மசா தட்சணாயனே. முதல்ல உத்தராயணே, இப்போ தட்சணாயனம். தட்சணாயனம் 6 மாதங்கள். இப்போ ஜூன் டு, அதில் என்னென்னா ஜூன் டு ஜனவரி, ஜூன் மாதத்திலிருந்து ஜனவரி மாதம் வரணும் இது வரும். இப்போ என்ன மார்க்கம்? இப்போ வந்து புண்ணிய காலே. நம்ம இப்போ வந்து என்ன இப்போ என்ன காலம் நடக்குது? புண்ணிய காலமானது உத்தராயணம் இப்போ நடக்குது. ஏன்னா மார்ச் ஆயிடுச்சுல, ஜனவரியில் இருந்து மகர சாந்தியிலிருந்து உத்தராயணம் சுக்லபக்ஷம். இப்போ அதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மமோ பார்த்த சங்கல்பம் பண்ணும்போது சுக்லபக்ஷே உத்தராயணே அப்படிலாம் சொல்லுவாங்க. சுக்லபக்ஷம் உத்தராயணே, உத்தராயணம் புண்ணிய காலம். இந்த காலத்தில் இறக்கிறவங்க மோட்சத்தை அடைவார்கள். மார்க்கமானது சொல்லப்படுகின்றது, அவங்க மோட்சத்துக்கு அடைவார்கள். அதே பீஷ்மாச்சாரியோட இந்த காலத்துக்கு வெயிட் பண்ணதாக சொல்லுவாங்க. இப்போ உத்தராயணம் ஆடி மாதம், தமிழ் எடுத்தால் ஆடி டு ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. மார்கழி மாதத்தில் தை மாதத்துலேருந்து மகர சாந்தி வரும். மகர சாந்தியிலிருந்து ஆரம்பிக்குது. அதே அந்த உத்தராயணம் புண்ணிய காலம். அதனால் மகர சாந்தி அன்னைக்கு கும்பமேளா, அதனால் மகர புண்ணிய காலத்தில் அந்த இது கொண்டாடப்படுகின்றோம். ஏன் நம்ம வாழ்க்கையில் நட்சத்திரங்களும் ஸ்டாரும் நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. எல்லா முக்கிய பங்கு வகிக்கின்றது எல்லா நட்சத்திரங்களும் அதுங்கிறது ஒரு பங்கு. ஆனால் அதை விட முக்கிய பங்கு வகிக்கிறது நம்முடைய மனம்தான் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த இடத்துல கருமி அல்லது கர்ம யோகம் செய்தவருடைய கதி என்ன? தூமே ராசிதா கிருஷ்ண ஜென்மசா தட்சணாயனே தத்ர சாந்திரசமதம் ஜோதிகி யோகி பிராபிய நிவர்த்ததே சொல்கிறார். கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை, இன்னொன்று சொன்னால் தேய்பிறை, பௌர்ணமி டு அமாவாசை, அந்த காலத்தினுக்கு தேவதையானவர்கள். ஆக சுக்லபட்சங்கிறது வளர்பிறை, கிருஷ்ணபட்சங்கிறது தேய்பிறை. வளர்பிறை தேய்பிறைங்கிறது அமாவாசை டு பௌர்ணமி மாறும், பௌர்ணமி டு அமாவாசை. இந்த இடத்துல பௌர்ணமி டு அமாவாசை, பௌர்ணமி டு அமாவாசை கிருஷ்ணபட்சம் தேய்பிறை, அமாவாசை டு பௌர்ணமி வளர்பிறை. <laughs> அது ஒரு பிற, அதை ஜோசியர் பார்த்துக்கிறாரு. ஜோதிகி யோகி பிராப்பிய நிவர்த்ததே, திரும்பி வருகின்ற நிலையை இதன் வழியாக செல்கின்ற யோகிகள் என அடைந்து அந்த லோகத்தில் திரும்பி வருவார்கள். சொர்க்கலோகத்துக்கு போய் திரும்பி இந்த உலகத்துக்கு வருவார்கள்னு பகவான் அந்த மார்க்கத்தை சொல்கிறார். தூமே ராத்தி கிருஷ்ண ஜென்மசா தக்ஷ சாந்திராச மதம், சாந்திராச மதம் மார்க்கமாக சென்று அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறாரு. அப்போ கர்மியும் கர்ம யோகிக்கும் ஒரே கதிதானா என்றால், கர்ம யோகிக்கு கர்மயோகியும் கர்மியும் ஆசைப்பட்டு செய்வனும் ஒரே நிலையைத்தான் அடைகிறானே என்றால் அதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. இறைவனுக்கு அர்ப்பணமாக நிஷ்காமமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவன் தன்னுடைய கடமைகளை செய்தால் அவன் மன தூய்மையை அடைந்து சித்த சுத்தியை அடைந்து விவேக வைராக்கியத்தை அடைந்து அவன் ஞான யோகத்துக்கு வருவான் கர்மயோகி. அது மட்டுமல்ல, அவனுக்கு அடுத்த பிறவி மனித பிறவி என்பது உறுதி. கர்மிக்கு என்ன? கர்மி ஆசைப்பட்டு செய்கிறதுனால, சொர்க்கலோகத்துக்கு செய்கிறதுனால அவன் புண்ணியம் முடிந்தவுடன் அவன் சொர்க்கலோகத்துக்கு அடுத்த பிறவி மனித பிறவி என்பது உறுதியாக அவனுக்கு உண்டு. மீண்டும் பிறப்பான். ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம். கர்மயோகி ஞானத்துக்கு வர சான்ஸ் இருக்குது, கர்மி ஞானத்துக்கு வர சான்ஸ் இல்லை. சொர்க்கலோகம் போவான், மீண்டும் மீண்டும் பிறந்து மீண்டும் மீண்டும் இறப்பான்னு சொல்கிறாங்க. அடுத்து நான்காவது மனிதர்களை சொன்னோம்.
சங்கராச்சாரியார் கேட்கிறாரு, ஒன்றுமே செய்யாதவர்கள், காரியத்தை எதுவுமே செய்யாமல் வெறும் உண்டு உடுத்தி வாழ்பவர்களுடைய நிலை என்ன என்றால் சங்கராச்சாரியார் சொல்றாரு, அவங்களுக்கு அதோகதி அப்படிங்கிறார். <laughs> கதியே அவங்களுக்கு அதோகதி, கதியே இல்லை. கதியே இல்லைன்னா மோட்சமே இல்லை, முக்தியே இல்லை. என்ன அடுத்து மிருகங்களாக அவர்கள் பிறக்கிறார்கள். மனிதர்களாக பிறந்தாலும் அந்த மனித பிறவியை இறை வழிபாட்டிலும் கழிக்காமல் மனம் போன போக்கில் மிருகமாக வாழ்கிறவர்கள், உண்டு உடுத்தி இனப்பெருக்கம் செய்து இறந்து விடுகிறவர்கள். அடுத்த பிறவி மனித பிறவி என்பது உறுதியாக அறுதியிட்டு கூற முடியாது அப்படிங்கிறார். உறுதியாக நம் மனித பிறவியை நம்ம கூற முடியாது. மனித பிறவிதான் பிறக்கும் அப்படின்னு கூற முடியாது. அவர்கள் அடுத்து மரம் செடி கொடிகளாகவோ இல்லை மிருகங்களாகவோ அவர்கள் பிறப்பார்கள்னு கிருஷ்ண பகவான் சொல்கிறார். மனிதர்களாகவோ அல்லது மிருகமாகவோ அவர்கள் பிறப்பார்கள்னு சொல்கிறார். ஆகையினால அடுத்த சுலோகத்தில் சொல்கிறாரு, ஏ அர்ஜுனா, நீ என்ன பண்ணுற, மனதில் இந்த பாதைகளை நீ அறிந்து கொண்டு நீ கர்ம யோகத்தையோ உபாசனையோ இல்லை ஞான யோகத்தையோ நீ செய்து கொண்டு இரு. உன்னுடைய மனதில் எது சாத்தியம் எது சாதனை என்று நினைத்து கொண்டு இரு. சில பேர் சொர்க்கலோகந்தே சாத்தியம் பிரம்மலோகந்தே சாத்தியம் என்று சாதனைகளை செய்து கொண்டு வருவார்கள். சில பேர் பொருள் பணந்தே சாத்தியம் அதற்குரிய சாதனைகளை செய்து கொண்டு வருவார்கள். அதனால் ஏ அர்ஜுனா, பிரம்மலோகம் எந்த லோகத்தினை அடைந்தாலும் மீண்டும் திரும்பி வருவோம். எந்த லோகத்துக்கு போனாலும் மறுபிறவி உண்டு, முக்தி மோட்சம் என்பது இல்லை. அப்போ எந்த லோகத்துக்கு போனால் மறுபிறவி இல்லை? நம்ம ஆத்மலோகத்துக்கு போனால் ஆத்ம ஞான லோகத்துக்கு, இப்போ ஆத்ம ஞான லோகத்துக்கு போயிடணும். மனது லெவலில் வேதாந்த சிரவண மன நித்தியாசன யோகத்துக்கு, உலகத்துக்கு, அந்த உலகத்துக்குள் வேதாந்த உலகத்துக்குள் போனால் உனக்கு மறுபிறவி என்பது இல்லை. அதை தவிர பிரம்மலோகம் சொர்க்கலோகம் எந்த லோகத்துக்கு போனாலும் உனக்கு மறுபிறவி உண்டு. இதை நீ அடைந்து இதை உணர்ந்தவர்கள் அவர்கள் மோகத்தை அடைய மாட்டார்கள் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். மோகம்னா என்ன? எது சாதனையோ அதை சாத்தியமாக கொள்வது, எது சாத்தியமோ அதை தெரியாமல் சொல்லுவது. பாத யாத்திரையே சாத்தியம் சொல்லி வருஷம் முழுவதும் பாத யாத்திரையே போயிட்டுருப்பார்கள்.
உபாசனையே போதும் அப்படிங்கிறவங்க, வெறும் உபாசனே சாத்தியம் நினைக்கிறவங்க அதற்கான சாதனைகளையே அவர்கள் செய்து கொண்டு இருப்பார்கள். சில பேர் யோகாசனந்தே சாத்தியம், யோகமே யோகத்தை கொடுக்கும், எல்லா யோகத்தையும் கொடுக்கும்னு சொல்லி யோகாசனம் அவருடைய சாத்தியமாக இருக்கும். சாதனைகள் முழுவதும் அந்த யோகா பற்றித்தான் இருக்கும். இனி ஒருவர் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் சில பேர் உடல் ஆரோக்கியத்தை எக்ஸசைஸை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சாத்தியம் என்னென்னா எக்ஸசைஸாக தான் இருக்கும். பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, அப்புறம் உடல் ஆரோக்கியமே சாத்தியம்னு அதற்குரிய சாதனைகளை இருப்பார்கள். அவர்கள் பேசுவதும் அந்த உடற்பயிற்சி சாதனைகளை பற்றி தான் இருக்கும். அதனால் இந்த விவேகியானவன், இந்த பாதைகளை அறிந்தவன், எது சாத்தியமோ எது சாதனையோ அதை அறிந்து அவன் அடைக்கின்றான், மோகத்தை அடைவதில்லைன்னு சொல்கிறார். அடுத்து 27வது ஸ்லோகத்தில் அர்த்தம் சொல்கிறார். நைத்தி ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி, நைதி ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கச்சன தஸ்மா சர்வேசு காலேசு யோ யுக்தோ பவார்ஜுன. இது பகவான் அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்கிறார். ஆகையினால நீ இப்படி இருப்பாயாக அப்படின்னு சொல்கிறார். அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்கிறார். அர்ஜுனனுக்கு அறிவுரை சொன்ன என்ன? நமக்கு அறிவுரை சொல்கிறது மாதிரி. முதல் வரியில பகவான் உண்மையை தெரிந்தவன் மோகத்தில் வீழ்வதில்லை. ஒரு உபதேசத்தை சொல்லி இந்த உண்மையை தெரிந்தவன் மோகத்தில் வீழ்வதில்லை. மோகத்தில்னா என்ன? எது சாத்தியம், எது நிலையற்றது, எது நிலையில்லாதது, எது உண்மை, எது பொய், எந்த மார்க்கத்தை பின்பற்றினால் திரும்பி வருவதில்லை, எது மோட்சத்தை கொடுக்கும், எது பிறவியில்லா பேரின்பத்தை கொடுக்கும் என்ற மெய் அறிவை உணர்ந்து அந்த மெய்ப்பாதையில் அவன் போகின்றான். மோகத்தை அடைவதில்லை. மோகம் டூ மச் இம்பார்ட்டன்ட் கொடுத்துறது. எதற்குமே பண் பொருள் பதவிக்கு உள்ளவங்க அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருவாங்க. ஞானத்தை தவிர மற்றது இம்பார்ட்டன்ட் லட்சியமாக கொண்டால் அது பகவான்.